மாமல்லபுரத்தில் மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் பங்கேற்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். செங்கல்பட்டில் மத்திய மாவட்ட பாமக இளைஞர் சங்க செயலாளர்கள் தனஞ்செழியன், சக்கரபாணி ஆகியோரது தலைமையில் மாமல்லபுரம் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநாட்டு பாதுகாப்பு குழு தலைவர் TMT Thirumavalavan, பாமக மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் செங்கல்பட்டு அருகேயுள்ள கருநீலத்தில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் பலராமன், ராமகிருஷ்ணன் ஆகியோரது தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் பங்கேற்றார். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
சிறப்பான பாதுகாப்பாக யாரிடமும் எந்த வம்பு தும்பும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு மற்ற சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டு வர வேண்டும் என்றதுதான் மருத்துவர் சின்னையா அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசை. அந்த ஆசையின்படி எல்லோரும் சிறப்பாக வந்து இந்த மாநாட்டிற்கு சிறந்து விளங்க வேண்டும்.
பல்வேறு மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக ஆந்திரம், கர்நாடகம் உள்ளிட்ட மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த செய்தியெல்லாம் சொல்கிற வகையில் தான் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த வித்தியாசமான மாநாட்டில் அனைவரும் கலந்து கொள்ள வாருங்கள் என்று இந்த சமயத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.
சென்னையை அடுத்த கீழ்கட்டளையில் பகுதி தலைவர் மதி தலைமையில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் கருப்பசாமி, பசுமை தாயகம் துணை செயலாளர் ஐனா கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் மாநாட்டில் 500 ஊர்திகளில் சென்று பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் இடையத்தான்குடியில் ஒன்றிய செயலாளர் சங்கர்குரு தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்டத்துக்கான பொறுப்பாளர் ஸ்டீல் சதாசிவம், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்மபிரகாஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வீடு வீடாக சென்று துண்டறிக்கைகளை வழங்கி மாமல்லபுரம் மாநாட்டுக்கு பொதுமக்களை அழைப்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
மே 11 நடைபெறும் மாநாட்டிற்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கு அனைத்து கிராமங்களிலும் சென்று துண்டறிக்கைகளையும் பிரச்சாரங்களையும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தியுள்ளோம். அதிகப்படியான வாகனங்கள் அரியலூர் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒரு 10,000 நபர்களை அழைத்து வருவோம் என கூறி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த கூட்டத்தில் சில முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் பெருவாரியான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே இல்லந்தோறும் வீடுதோறும் சமுதாய மக்களை சந்தித்து துண்டறிக்கைகளை விநியோகம் செய்து அவர்கள் இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கின்ற இருக்கின்றோம்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாமக சார்பில் பூண்டி ஒன்றிய செயலாளர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் மாநில இளைஞர் சங்க செயலாளர்கள் பொன் கங்காதரன், பாலயோகி, மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பண்டிகாவனூரில் ஒன்றிய செயலாளர் தேவராஜ், தலைவர் தங்கராஜ் ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் இணை செயலாளர் SK Shankar, மாவட்ட செயலாளர் து சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஆலோசித்தனர்.